My name is Nainika. I'm studying in fourth standard. My my story is Sweet Kindy. கிண்டின்னு ஒரு பொண்ணு இருந்தாங்க. அந்த பொண்ணுக்கு வந்து ரொம்ப அவங்க வந்து ரொம்ப வீக்னஸாக இருப்பாங்க. ஏன்னா அவங்க ரொம்ப சாக்லேட்ஸ் அதிகமாக சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு சாக்லேட்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். ஒரு நாள் அவங்க மம்மி கேஸ் ஆஃப் பண்ண சொன்னதுக்கு அவள் கிச்சனில் வந்து சாக்லேட்ஸ் எடுத்துகிட்டு இருக்கும் போது அந்த கேஸ் வெடிச்சிருச்சு. அந்த கேஸ் வெடிச்சதை பார்க்காமயே அவள் போயிட்டா. உடனே அவங்க மா அந்த சாக்லேட்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு டின்னருக்கு போனப்ப அதில் வந்து அவங்க மம்மி வந்து எக்ஸும் வெஜிடபிள்ஸும் வச்சுருந்தாங்க. அவங்க மம்மியை கூப்பிட்டு கிண்டி வந்து சொன்னேன், எனக்கு எக்ஸும் வெஜிடபிள்ஸும் வேணாம், எனக்கு சாக்லேட்ஸ் தான் வேணும் அப்படின்னு சொன்னதுக்கு அவங்க மம்மி அவளை வந்து திட்டிட்டாங்க. அவள் அப்போ எதுவுமே சொ நினச்சிக்காம அவள் பாட்டுக்கு அவள் வந்து அவள் ரூமில் அவங்க மம்மிக்கு தெரியாமல் சாக்லேட் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஜன்னல் வழியாக ஒரு ஏஞ்சல் வந்தாங்க. அதை பார்த்தோன்னே அவள் ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டா. அந்த ஏஞ்சல் சொன்னாங்க, ஐயா உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டதுக்கு கிண்டி கேர்ள் சொன்னாங்க, எனக்கு சாக்லேட்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னதுக்கு அவங்க ஒரு உலகத்துக்கு கூப்பிட்டு போனாங்க. அந்த உலகத்தில் எல்லாமே சாக்லேட்ஸாகவே இருந்துச்சு. அதை பார்த்தோன்னே அவள் ரொம்ப சந்தோஷமாயிட்டா. அப்புறமேட்டு அந்த சாக்லேட்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அவங்க வீடு ஞாபகம் வந்த உடனே அவள் ரொம்ப க்ர அவள் அழுந்தா, க்ரையிங் பண்ணா. அப்புறமேட்டு அந்த ஏஞ்சல் பக்கத்தில் வந்த உடனே என்னாச்சு, ஏன் க்ரையிங் பண்ணுற அப்படின்னு கேட்டதுக்கு நான் எங்கள் வீட்டுக்கு போகணும்னு சொன்ன உடனே அவ கொண்டு அந்த ஏஞ்சல் கொண்டு போய் அந்த கிண்டியை வந்து வீட்டில் விட்டுட்டாங்க. அவ வந்து அப்போ கரெக்டாக எக்ஸும் வெஜிடபிள்ஸும் சாப்பிட்டாங்க. Thank you.